இப்போ இது கா காடு வந்து ஐம்பது சென்ட்டுங்க. நூறு லிட்டர் த தண்ணிக்கு ஒரு லிட்டர் கொடுத்துருக்குறேங்க. வேறு எதுனா பூ சின்னதாக வரும், கோம்பு வளர்த்தி வராது, சின்னதாகவே இருக்கும். இப்போ இது பயன்படுத்துற பிற்பாடு கோம்பு நல்லா வளர்த்தியாக கிடைக்குங்க. செடியோட மாற்றமே நல்லாவே தெரியுதுங்க. செடியோட மாற்றமே வேறு இது பயன்படுத்துறது செடியோட மாற்றமே நல்லாவே தெரியுது. இதுக்கு அதுக்கு இது எவ்வளோ பெஸ்ட்டுங்க. ரேட்டும் கம்மியாக இருக்குது, பரவாயில்ல. சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டங்க. நான் பன்னீர் ரோஸ் வச்சுருக்கேங்க. நான் ஃபேஸ்புக் வழியாக தான் பார்த்தேங்க. இப்போ இது கா காடு வந்து ஐம்பது சென்ட்டுங்க. நூறு லிட்டர் த தண்ணிக்கு ஒரு லிட்டர் கொடுத்துருக்குறேங்க. இது வரைக்கும் ஒரு அஞ்சு டைம் பயன்படுத்தியிருக்கேங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம். நல்லாவே மாற்றம் தெரியுதுங்க. மொக்கும் பெருசாக வருது, பூவும் சூப்பராக இருக்குங்க. வேறு எதுனா பூ சின்னதாக வரும், கோம்பு வளர்த்தி வராது, சின்னதாகவே இருக்கும். இப்போ இது பயன்படுத்துற பிற்பாடு கோம்பு நல்லா வளர்த்தியாக கிடைக்குங்க. இந்த மருந்து எஃப்எல் கொடுக்கும் போது மஞ்சள் ப புள்ளி நோய் எல்லாமே கண்ட்ரோல் ஆகுதுங்கண்ணா, தெளிவாகவே கண்ட்ரோல் ஆகுது. இது பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமுங்கண்ணா. ஒரு டேங்க்கு முந்நூறு மில்லி போட்டு அடிச்சிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குங்கண்ணா. ரோஸும் தெளிவாக இருக்குது, கொம்பும் நல்லா தெளிவாக இருக்குங்க. ரிசல்ட்டு மற்ற ப்ராடக்ட்டுக்கு கொஞ்சம் ஈல்டு கம்மியாக வருது, இதில் நல்லா ஈல்டும் அதிகமாக எடுக்குதுங்க. பூ சேர்த்தி வர்றதுனால நம்மளுக்கு ரேட்டு பிரச்சனை இல்லாமல் இருக்குது. செடியோட மாற்றமே நல்லாவே தெரியுதுங்க. செடியோட மாற்றமே வேறு இது பயன்படுத்துறது செடியோட மாற்றமே நல்லாவே தெரியுது. வேறு இங்கே கெமிக்கல் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்குங்க. இதுக்கு அதுக்கு இது எவ்வளோ பெஸ்ட்டுங்க. ரேட்டும் கம்மியாக இருக்குது, பரவாயில்ல.